ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிம்பிளான gothumai rotti. வாங்க எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அதோட பொருட்கள்: வெங்காயம், கருவேப்பிலை, சீரகம், தேவையான அளவுக்கு உப்பு, தேவையான அளவுக்கு காரம், கோதுமை மாவு, தண்ணி, ஆயில், ஒரு அடுப்பில் வந்து தோசைக்கல். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் ஒட்டுக்கா போட்டுக்கோங்க ஒரு போனியில். அதுக்கப்புறம் மைதா மாவு வச்சுருந்தாலும் அது, அதுக்கப்புறம் கோதுமை மாவு வச்சுருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸ் அது. அதுக்கப்புறம் லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா பிசைஞ்சுக்கோங்க. பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இந்த பதத்தில் நீங்கள் வந்து பிசைஞ்சிக்கணும். அதுக்கப்புறம் இதை இதை தோசைக்கல்லில் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க தோசைக்கல்லில் போடலாம். ஃப்ரெண்ட்ஸ் ஃபஸ்ட்டு தோசைக்கல்லில் எண்ணெய் தடவிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஃபுல்லாக த அப்ளை பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ் தோசைக்கல்லில். அப்போ தான் நல்லா வரும் gothumai rotti. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி போடுறேன்னு. கையிலே தான் ஃப்ரெண்ட்ஸ் gothumai rotti அப்ளை பண்ணணும். இதான் இப்படி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்படி அப்ளை பண்ணிட்டு மேலே எண்ணெய் ஊற்றிக்கோங்க. வெங்காயம் நல் நிறையா போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் இதெல்லாம் நல்லா இருக்கும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிடையே. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ சைட்லலாம் வெந்தவுடனே இப்படி எடுத்து திருப்பி போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கொஞ்ச நேரம்.
இப்போ gothumai rotti வெந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், gothumai rotti வெந்துருச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் சிம்பிளான பொருளை வச்சு செஞ்சிடலாம். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye friends.